Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ரிஷபராசிக்கு பொதுவாகவே அவங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவங்க அழகுற செய்ய வேண்டும், அதை மிகவும் நேர்த்தியாக செய்ய வேண்டும், முழுமையாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் அதை செய்து முடிப்பார்கள். ஏன் அப்படின்னா சுக்கிரனினுடைய ஆதிக்கம் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால ஹார்ட் ஒர்க் ஒரு பக்கம் செய்தாலும் ஸ்மார்ட் ஒர்க்கின் மூலமாக அதை மிகவும் எளிமையான முறையிலே நாசுக்கான முறையிலே பல விஷயங்களை சாதகமாக்கி கொள்வார்கள். அப்படியான அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2024 அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதமாக வருகிறது. ராசியிலேயே குரு பகவான் இருக்காரே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு சிறப்புகளை தரக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 11இல் இருக்கக்கூடிய ராகு ஒரு சிறப்பு. அதே மாதிரி 10இல் இருக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் அடைகிறார், அது ஒரு சிறப்பு. மேலும் இந்த மாதத்திலே 5ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு சிறப்பு. அதே மாதிரி 3ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்திற்கு சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறும் பொருட்டு அவர் பெயர்ச்சி அடைகிறார் இந்த ஆகஸ்ட் மாசத்துல, அதுவும் சிறப்பு அப்படின்னு பல நல்ல சிறப்புகள் கொண்ட ஒரு அமைப்புகளுடன் கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வருகிறது. அதனால் இந்த மாசம் ஒரு நல்ல வளர்ச்சிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதத்திலே இன்னொரு இது விஷயம் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவான் தங்களுடைய ராசியிலே முதல்ல இருக்கார். 7ஆம் அதிபதி முதல்ல 1ஆம் பாவத்தில் இருக்கிறது. அப்புறம் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் பாவத்திற்கு இந்த மாதம் 26ஆம் தேதி பயிற்சி அடைகிறார். அதே மாதிரி அதே 26ஆம் தேதி சுக்கிர பகவானும் Kanni ராசியிலிருந்து சிம்ம ராசியிலிருந்து Kanni ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நாலாம் இடத்துல இருந்து 5ஆம் பாவம், அதுவும் உங்களுடைய ராசிநாதன். அதனால இந்த மாசம் நல்ல ஒரு வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் மனோரதங்கள் நிவர்த்தி அடையும்படியான பல நல்ல சூழ்நிலைகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரங்கள் வாழ்க்கையில பொருளாதாரம் எப்படி இருக்கும் இந்த மாசம், அவங்களுக்கு வருமானம் எல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் பாவத்துல சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையக்கூடிய கிரகம் நல்லவைகளோ கெட்டவைகளோ தீவிரமாக செய்யும். அதுவும் ஜீவனஸ்தானத்திலே சனி பகவான். பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்பா அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா 10ஆம் பாவம் ஒரு மனிதனுடைய ஜீவாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல ஏதாவது ஒரு பாவி இருந்தா கூட அவருக்கு ஒரு நல்லவைகளை ஒரு ஜீவனம் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவார் அப்படிங்கிறது ஆன்றோர்களுடைய வாக்கு. அந்த வகையிலே அந்த ஸ்தானத்திலே இப்போ வந்து சனி பகவான் வக்ரம் அடைகிறார், அதுவும் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலைகள் கூடுதலாக அமையும். ஒரு 5 மணி நேரம் வேலை செய்யறாங்க, இல்லை 8 மணி நேரம் ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு வேலை செய்யறாங்கன்னா 8ங்கிறது 9 மணி நேரம் கூட வேலை செய்வாங்க இந்த மாசத்துல. ஆனால் அதன் மூலமாக பொருளாதாரமும் வளரும். கொஞ்சம் வேலை உயருது சம்பளம் உயரலைங்கிற பிரச்சனை இருக்காது. வேலையும் வேலை நேரமும் அதிகரிக்கும், அதன் மூலமாக பொருளாதாரமும் உயரும். இது வந்து வேலை இல்லைன்னு இருப்பவங்களுக்கு வேலை இருப்பது ஒரு நல்ல விஷயம், முதல் விஷயம். ஆனா கூடுதலான வேலைகளும் அமையும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரே வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், எப்போதாங்க ஒரு ப்ரமோஷன் வேணும்னு சில பேர் ஏங்குவாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் சூழ்நிலைகள் உருவாகின்றது. இப்படின்னு இந்த மாதம் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை ரிஷபராசிக்காரங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையும் கொஞ்சம் சொல்லுங்க.
7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் ஜென்மஸ்தானம் ரிஷபராசியிலேயே போறாங்க. அதனால திருமணமாக ஆகிட்டவங்க, அதாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்க, அதாவது வெகு நாட்களாக திருமணமே ஆகாம இருப்பவங்க, அல்லது ஒரு 2 பேர் மனசு விரும்புறாங்க ஆனா திருமணமா கை கூடுவதற்கே ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகாம தள்ளி போயிட்டு இருக்கிறது, இப்படின்னு இந்த திருமண உறவுகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நீண்ட நாட்களாக பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென்மஸ்தானத்திலே 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருந்து 26ஆம் தேதிக்கு மேல 2ல போடுறதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். வெகு நாட்களாக பிரிந்து இருப்பவர்கள் வெளிநாட்டில் இருக்காங்க, அல்லது நம்ம வந்து வேலை நிமித்தமாக வெளி மாநிலத்தில் இருக்கோம், அல்லது வெளியூருக்கு பிள்ளை இருக்கோம், அல்லது ஏதோ ஒரு விஷயமா பிரிஞ்சு வந்தோம் திரும்பி சேர முடியல, சின்ன கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்திலே அதிகமாக உள்ளது. அப்புறம் நண்பர்களிடம் ஏதாவது ஒரு சின்ன சச்சரவு இருக்கு, அவர் பணம் கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுத்தோம் அவங்க திரும்பி கொடுக்கல, அல்லது நாம வாங்கணும் அவங்க திரும்பி கொடுக்க முடியல அப்படின்னு ஏதாவது ஒரு சச்சரவுகள் இருந்தால் கூட எல்லாமே நிவர்த்தி அடையும். ஒரு நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சிகளும் இந்த திருமண உறவுகள் மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சியும், திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு கூட திருமணம் கைகூடுவதற்குமான பல நல்ல சூழ்நிலைகள் இந்த மாதம் உருவாகின்றன.
ரிஷபராசிக்காரங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாதகமா அமையுமா?
ரிஷபராசிக்காரங்களுக்கு அதாவது 5ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த 5ஆம் அதிபதியாக இருப்பவர் வந்து புத பகவான் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே புத பகவான் இந்த மாதம் 26ஆம் தேதிக்கு மேல, அதாவது 31ஆம் தேதி வாக்குல அவர் சிம்ம ராசிக்கு அவர் வந்து வருகிறார் புத பகவான். அதனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில ரொம்ப நாளா அவர் வந்து திருமணமாகி குழந்தை இல்லாமல் என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கின்றது. அந்த காலத்துல கொஞ்சம் அந்த நேரத்துல நீங்க அதை கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்கள். குழந்தை பாக்கியம், வம்ச அபிவிருத்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அவங்க பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் பாவம் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல வந்து இரண்டாம் பாவத்திலே 26ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் பிரவேசிக்கிறார் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது வந்து பொதுவாகவே இந்த பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வளர்ச்சிகளை தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 10ல் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்கிறார். கொஞ்சம் நல்லா, ஏன்னா வக்ரத்தில் போற முன்னே சொன்னோம் இல்லைங்களா, அதனால வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். வேலை செய்வங்களுக்கு ஒரு உத்தியோக உயர்வுகளும் ஏற்படும். கொஞ்சம் வேலை நேரத்திலே சில மாற்றங்களும் ஏற்படும். ஆனால் அதன் மூலமாக பொருளாதாரமும் வளர்ச்சி ஆகும்.
ரிஷபராசிக்காரங்க சொத்து ஏதாவது வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்ல வாகனம் ஏதாவது வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது எப்படிப்பட்ட மாசமா அமையும்னு சொல்லுங்க.
இது சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு சாதகமான மாதமாக இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. 4, 12 கொஞ்சம் நல்லா இருக்கணும் பொதுவாகவே. சயனாயன சுகஸ்தானங்கள் அப்படின்னு பேரு. இதுல ரிஷபராசிக்காரங்களுக்கு 4ஆம் அதிபதியாக இருப்பவர் செவ்வாய் பகவான், 4ஆம் அதிபதியாக இருப்பவர் சூரிய பகவான். இந்த 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 4ஆம் பாவத்திலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதிக்கு மேல அந்த இடத்துல பிரவேசமாகி அதே இடத்துல சுஸ்தானத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றபடினாலே வெகு நாட்களாக ஒரு கார் வாங்கணும், அல்லது ஒரு பைக் வச்சிருக்கேன் ஒரு விலை உயர்ந்த பைக் வாங்கணும், அல்லது நான் ஒரு வீட்டு வாடகை வீட்டில் இருக்கேன் சொந்த வீட்டுக்கு குடி போகணும், அல்லது வந்து ஒரு மாற்றமான சூழ்நிலைகளை தரும்படியான எனக்கு சாதகமான ஒரு என்விரான்மெண்ட்டுடன் இருக்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்புகளுடன் இருக்கக்கூடிய ஒரு லக்ஸுரியான லைஃப் ஸ்டைலுடன் கூடிய ஒரு வீடு அமையணும் அப்படின்னு ஏங்குபவர்களுக்கு இந்த மாதம், குறிப்பாக இந்த ஆவணி மாதம் பிற்பகுதி, அதாவது இந்த ஆகஸ்ட் மாசத்தினுடைய பிற்பகுதி 16 தேதிக்கு மேல ஒரு நல்ல இடத்துக்கு குடி போகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த சூழ்நிலைகளை நல்லா பயன்படுத்தி வீடு வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல வீடு அமையும். இவ்வளோ நாளாக ஒரு வீடு பார்த்துட்டு இருக்காங்க, என்னங்க இந்த மாதிரி இருக்கு, இதுல சரியான கார் பார்க்கிங் இல்லை, இந்த இடத்துல ஒரு சரியான தண்ணி வசதி இல்லை, இந்த இடத்துல மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ நீங்க அந்த வீடை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடு, உங்களுக்கு வசதி வாய்ப்புகளுடன் ஏற்படக்கூடிய வீடு நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால ரிஷப ராசிக்காரங்க வீடு ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாசத்தை நல்லா பயன்படுத்தி வீடு தேடினீங்கன்னா நல்ல வீடு அமையும்.
இந்த ஆகஸ்ட் மாசம் ரிஷப ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லுங்க. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா அவருக்கு நிவர்த்தி ஆகும்னு சொல்லுங்க.
ரிஷப ராசிக்காரங்க இந்த மாசத்திலே மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா பண பரிமாற்றங்கள். ஏதோ ஒரு விஷயத்தை யாருக்காவது கொடுக்குறீங்க, இல்லை மாத்துறீங்க, வேற ஏதாவது ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றீங்க, இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனத்துடன் இருப்பது அவசியம். ஏனென்றால் இந்த புதன் மற்றும் இந்த ராகுவினுடைய கொஞ்சம் அந்த இது இருக்கிறதுனால இந்த பண பரிமாற்றத்தை ஏதாவது சிக்கல்கள் ஏற்படுவதற்கோ, அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல வேற யாராவது ஒரு தவறான நபரிடம் உங்களுடைய பணம் போய் சேருவதற்கோ வாய்ப்புகள் உள்ளது. அதனால இந்த விஷயத்துல கவனமாக இருப்பது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகுந்த அவசியம். குரு பகவான் ஜென்மஸ்தானத்திலே இருக்கின்றார். அதனால கொஞ்சம் ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது பொறுமையாகத்தான் நடைபெறும். வேலை நேரங்கள் மாறுதல் ஆகும். இதனால குரு வழிபாடு, அதே மாதிரி மகான்கள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு, யோகிகளினுடைய வழிபாடு, அதே மாதிரி சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா, அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த மகான்கள், சித்தர்கள் யாரை நீங்க வழிபாடு செய்தால் உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுகின்றதோ அந்த தெய்வத்தை, அந்த மகானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமையும்.
2024 ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimayam நேயர்களுக்கும் எங்கள் bakthimayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும் அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த bakthimayam channel அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம.